Hi friends, welcome to my channel Mr Future Today. சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்றைக்கான வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எம்ப்ளாய்மெண்ட்டில் ரினியூவல் பண்ணுறதுல ஒரு சூப்பரான அப்டேட் வந்து கவர்மெண்ட்லேருந்து இருக்குது. அது நிறைய பேத்துக்கு தெரியல. ஆல்ரெடி நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதில் இருக்க நிறைய டவுட்ஸ் வந்து நீங்கள் நிறைய பேர் கேட்டுகிட்டே இருக்கீங்க. அந்த டவுட்ஸை நான் வந்து கிளியர் பண்ணி எப்படி அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறதையும் சொல்கிறேன், பாருங்கள். அதுக்கு முன்னாடி சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் அந்த வீடியோ, இந்த இதுக்கான லிங்க்கு. நான் லிங்க்கை வந்து கீழே கொடுத்துறேன் டிஸ்கிரிப்ஷனில். நீங்கள் ஓப்பன் பண்ணி உள்ளே வந்துடுங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆல்ரெடி நிறைய இது சொல்லியிருப்பேன். அதில் வந்து யூசர் ஐடி அண்ட் பாஸ்வேர்டை கொடுத்து நீங்கள் அந்த ஏரோ மார்க்கை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ஐடி ஓப்பன் ஆகிடும். இதில் பாருங்கள். ஓகே, லாகின் டீட்டெயில்ஸ் வந்து ஆல்ரெடி உங்களுக்கு சொல்லியிருக்கேன். 2015-16க்கு முன்னாடி பண்ணியிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு எம்ப்ளாய்மெண்ட் கார்டில் இருக்க அந்த ஐடியும் பாஸ்வேர்டு வந்து உங்கள் டேட்டா பொறுத்தும் தான் வரும். நீங்கள் 2016க்கு அப்புறம் ஆன்லைனில் பண்ணியிருக்கீங்கன்னா கண்டிப்பாக வந்து ஐடி வந்து தனியாக நீங்கள் க்ரியேட் பண்ணியிருப்பீங்க, பாஸ்வேர்டும் ஓனாக க்ரியேட் பண்ணியிருப்பீங்க. அதை ரெண்டையும் இது பண்ணணும். இதுக்கு முன்னாடியே நான் வந்து பாஸ்வேர்டு ஐடி வந்து எப்படி ரெக்கவர் பண்ணணும் அப்படிங்கிறதையும் நான் இதுக்கு முன்னாடி வீடியோவில் வந்து சொல்லியிருக்கேன். அதை பார்த்து நீங்கள் ஃபஸ்ட்டு செக் பண்ணிக்கங்க. அதே மாதிரி எம்ப்ளாய்மெண்ட்டில் வந்து பெண்டிங் ஃபார் அப்ரூவல் அப்படிங்கிற மாதிரி நிறையா எரர் வருது அப்படிங்கிறீங்க. அது வந்து சில ஐடி வந்து பேன் ஆயிடுச்சு, இல்லை வந்து டீட்டெயில் வந்து ராங்காக இருக்குது அப்படின்னா அந்த மாதிரி இதுக்கு வந்து அந்த மாதிரி வரும். அதை வந்து உங்களோட எம்ப்ளாய்மெண்ட் டிஸ்ட்ரிக்ட் எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸில் போய் செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இது பண்ணுங்கள். இதில் வந்து உங்கள் ஐடி பாஸ்வேர்டை கொடுத்துட்டு இந்த ஏரோ மார்க்கை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு அஸ் யூஸ்வல் எப்படி ஓப்பன் ஆகுமோ அந்த மாதிரி ஓப்பன் ஆகிடும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆல்ரெடி ரினியூவல் கரண்ட் ஸ்டேட்டஸில் இருக்குது அப்படின்னா இதில் வந்து எல்லா ஆப்ஷனுமே காட்டும். ரெஜிஸ்டர் நம்பரு, மற்ற டீட்டெயிலு எல்லாமே இதில் வந்து காட்டும். இப்போ வந்து இது வந்து லேப்ஸ் ஆயிடுச்சு. ஆனால் ரினியூவல் பண்ணலாம். அதுதான் எப்படிங்கிறத சொல்ல போகிறேன். இதில் ரினியூவல் அப்படிங்கிறத உள்ளே போனீங்க அப்படின்னா கீழே வந்து சேஞ்ச் பாஸ்வேர்டு இருக்கும். உங்களுக்கு பாஸ்வேர்டு வந்து சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் இதில் வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் ரினியூவல் பண்ணணும் அப்படின்னா ரினியூவலில் போயிட்டு கேண்டிடேட் ரினியூவலில் உள்ளே போயிட்டீங்க அப்படின்னா அதில் வருது பாருங்கள் மேலே, your registration is lapsed, you are eligible for renewal under 18 months construction. இது வந்து நான் ஆல்ரெடி உங்களுக்கு ஒவ்வொரு வீடியோவும் சொல்லிக்கிட்டு தான் இருக்கேன். ஒவ்வொருத்தருக்குமே உங்கள் எம்ப்ளாய்மெண்ட் கார்ட்லேயே பார்த்தீங்கன்னா 18 மாதம் உங்களுக்கு வந்து எம்ப்ளாய்மெண்ட்டு ரினியூவல் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் அதை ஜஸ்ட்டு கிளிக் பண்ணீங்க அப்படின்னா இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் 2024 முடிஞ்சிருக்கு. பட் இப்போ வந்து நம்ம ரினியூவல் பண்ணியிருக்கோம். கரண்ட் டேட்டில் ஐடி வந்து லேப்ஸ் ஆயிடுச்சு. இருந்தாலும் நம்ம அந்த 18 மந்த்ஸ் இருக்கிறனால, அந்த 1.5 வருஷம் இருக்கிறனால நம்ம அதை வச்சு நம்ம ரினியூவல் பண்ணிக்கலாம். ஜஸ்ட்டு நீங்கள் ரினியூவல் மட்டும் கொடுத்தா போதும் உங்களுக்கு. ஆனால் நீங்கள் ஆகஸ்ட்டில் முடிஞ்சிருக்கு அப்படின்னா அந்த ஆகஸ்ட் நெக்ஸ்ட்டு 3 இயர்ஸ் ஆகஸ்ட்டில் தான் வரும். இப்போ நீங்கள் வந்து பிப்ரவரி மார்ச்சில் பண்ணுறீங்க அப்படின்னா நெக்ஸ்ட்டு பிப்ரவரியில் வராது. எப்போ உங்களுக்கு ரினியூவல் முடிஞ்சதோ அந்த டேட்டில் இருந்து தான் வரும். அதை நீங்கள் தெளிவாக பார்த்துக்குங்க. இங்கே பாருங்கள், அதில் வந்திருக்கு பார்த்தீங்களா, நெக்ஸ்ட்டு ஆகஸ்ட் 2027 அப்படின்னு தான் வந்திருக்கு. ஸோ உங்களுக்கு எப்போ முடியுதோ, இப்போ நீங்கள் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி முடிஞ்சிருக்கு, நான் இப்போ தான் ரினியூவல் பண்ணுறனாலும் அந்த ஒரு வருஷம் தள்ளி போய் தான் வரும். ஸோ நீங்கள் பண்ணுற கரண்ட் டேட்லேருந்து வராது. பண்ணி முடிச்சதுக்கப்புறம் திரும்பி ஹோமுக்கு வாங்க. ஹோமுக்கு வந்து ஐடி வரல அப்படின்னா இதை வந்து லாக் அவுட் பண்ணிடுங்க. லாக் அவுட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இது பண்ணுங்கள். நீங்கள் ஆல்ரெடி ரினியூவல் பண்ணியிருந்தீங்கனாலும் நீங்கள் மறுபடியும் உள்ளே போனாலுமே அது ரினியூவல் டேட்டு கரண்ட்டில் இருந்துச்சு அப்படின்னா கரண்ட்டில் தான் காட்டும். ஸோ ஹோம் பேஜ் போங்க. ஹோம் பேஜில் வரல அப்படின்னா லாக் அவுட் பண்ணிவிட்டு மறுபடியும் ஐடி பாஸ்வேர்டை கொடுத்து நீங்கள் உள்ளே என்ட்ரு பண்ணி உள்ளே போனீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கார்டு வந்து பிரிண்ட் பண்ணுறதுக்கு ஆப்ஷன் வரும். நீங்கள் பிரிண்ட் பண்ணி அதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இதுதான் பேசிக் வந்து இது. இதில் வந்து நிறைய டவுட் கேட்குறீங்க, எனக்கு வந்து இந்த மாதிரி லேப்ஸ் ஆயிடுச்சு, ஐடி வந்து அப்ரூவல் ஆகலை, அந்த மாதிரி நிறைய டவுட்ஸ்லாம் கேட்குறீங்க. அந்த மாதிரி இருக்குது அப்படின்னா நார்மலாக 18 1.5 வருஷம் அப்படிங்கிறது நார்மல் தான். அதில் வரல அப்படின்னா நீங்கள் உங்கள் டிஸ்ட்ரிக்ட் எம்ப்ளாய்மெண்ட்டில் போய் கேட்டுக்குங்க. இதில் வந்து பார்த்தீங்களா, மறுபடியும் நீங்கள் லாகின் பண்ணதுக்கப்புறம் பிரிண்ட் ஐடி கார்டு அப்படின்னு வரும். நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து உங்களை ரினியூவலான கரண்ட் இது வந்துடும். ஜஸ்ட்டு நீங்கள் பிரிண்டர் இருக்குது அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கலாம். இல்லை உங்களோட சேவ் பண்ணி வச்சுட்டு நீங்கள் வெளியில் எப்போயாச்சும் போகல கூட நீங்கள் பிரிண்ட் எடுத்துக்கலாம். That's all. இதுதான். இதிலே கீழே வந்து போட்டிருக்கு பாருங்கள், இந்த காலத்தில் பாருங்கள், 18 months construction அப்படின்னு சொல்லிட்டு எல்லா எம்ப்ளாய்மெண்ட் கார்டுலையுமே இப்போ ரீசெண்டாக வர எல்லா இதுலேயுமே இருக்கும்.
Thanks for watching. Subscribe my channel.